அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலனியினூடாக சந்தித்திருக்கின்றோம். கத்தாரில் கொல்லப்பட்ட ஹமாஸ் இயக்க தலைவர்களின் மேலாளர்கள் மற்றும் அவர்களுடைய பாதுகாவலர்கள் கத்தார் பாதுகாப்பு படைப்பிரிவை சேர்ந்த ஒருவர் என 6 பேரின் உடைய இறுதி நிகழ்வுகள் கத்தாரில் நடைபெற்றிருக்கின்றன. இந்த சூழலில் கத்தார் எதிர்பாராத ஒரு திடீர் அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். மத்திய கிழக்கு முழுவதும் ஒரு தீர்க்கமான முடிவை எடுக்கப் போகின்றார்களா என்ற கேள்வி மத்திய கிழக்கு கடந்து உலகம் முழுவதும் எழுந்திருக்கின்றது. இந்த சூழலில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். கத்தாரில் இஸ்ரேல் நடத்திய கொடூரமான வான்வெளி தாக்குதலில் டோஹாவில் உயிரிழந்தவர்களின் இறுதிச் சடங்குகள் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. நாம் இன்று பேசக்கூடிய நேரத்தில் அங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கொல்லப்பட்டவர்களின் இறுதிச் சடங்குகள் நடைபெற்று வரும் சூழ்நிலையில் தாக்குதலில் உயிரிழந்த 6 பேரின் உடல்கள் கத்தார் தலைநகரில் உள்ள அரசு மசூதிக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. 5 பேரின் உடல்கள் பாலஸ்தீன கொடியாலும் ஒருவரின் உடல் கத்தார் கொடியாலும் மூடப்பட்டுள்ளது. பிரார்த்தனையில் கத்தாரினுடைய அமீர் நேரடியாக கலந்து கொண்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. ஷேக் முகமது பின் அப்துல் வஹாப் மசூதியில் இந்த வழிபாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதைத் தொடர்ந்து மெசைமீர் கல்லறையில் அவர்கள் அடக்கம் செய்யப்படுவார் என்பதை கத்தார் அரசின் உடைய ஊடகப் பிரிவு தெளிவாக அறிவித்திருக்கின்றார்கள். இதுவரை இல்லாத அளவுக்கு இந்த இறுதி நிகழ்வில் பெருந்திரளானவர்களும் கத்தார் அரசினுடைய முக்கியஸ்தர்கள் கூட உணர்வுபூர்வமாக கலந்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. கத்தார் அமீர் நேரடியாக கலந்து கொள்ளக்கூடிய வீடியோ பதிவுகள் காணொலிகளும் வெளியாக இருக்கும் சூழ்நிலையில் இந்த தாக்குதலின் பின்னர் கத்தாருக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவிப்பதற்காக பல்வேறுபட்ட நாடுகளை சேர்ந்த தலைவர்கள் நேரடியாக கத்தார் தலைநகர் டோஹாவுக்கு சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதுவரை பல்வேறுபட்ட நாடுகளில் ஒரு நாடுகளில் தாக்குதல் நடந்தால் அவர்கள் ஒரு கண்டன அறிக்கை அல்லது ஒரு கவலை அறிக்கையை வெளியிட்டுவிட்டு அங்கே இருந்து விடுவார்கள். ஆனால் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் என்று சவுதி அரேபியாவினுடைய மன்னர் அங்கு சென்றிருக்கின்றார். அதையடுத்து துருக்கி, பாகிஸ்தானினுடைய அரசு தலைவர்கள் கத்தார் நோக்கி பயணமாக இருக்கின்றார்கள். அதில் மிக முக்கியமாக எகிப்தினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர், ஜோர்டானினுடைய அரசு அதிகாரிகள், குவைத், பஹ்ரைன் பல்வேறுபட்ட பிரதேசங்களை சேர்ந்தவர்களும் கத்தாருக்கு நேரடியாக டோஹாவுக்கு சென்று தங்களினுடைய ஆதரவை தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. அதிலும் மிக முக்கியமான விடயம், ரஷ்யாவின் உடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் அவர்கள் நேரடியாக கத்தாருக்கு சென்று கத்தார் முக்கியஸ்தர்களை சந்தித்து தங்களுடைய ஆதரவை தெரிவித்திருக்கின்றார். கருங்கடல் ரிசார்ட் நகரமான சோச்சியில் கத்தாரின் வெளியுறவு அமைச்சர் சுல்தான் பின் அல் முரேசுடன் ஒரு சந்திப்பை அவர் நடத்தியிருக்கின்றார். செப்டம்பர் 9 அன்று கத்தாரில் நடத்தப்பட்ட ஏவுகணை தாக்குதல், அதனால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகள், இஸ்ரேல் அரசினுடைய கண்மூடித்தனமான நடவடிக்கைகள் குறித்து தங்களுடைய கண்டனத்தை வெளிப்படுத்தி இருப்பதுடன் அவர் இதில் கத்தார் எடுக்கும் எல்லா நடவடிக்கைகளுக்கு தாங்களும் ஆதரவை தெரிவிப்போம் என்ற ஒரு செய்தியை தெரிவித்திருக்கின்றார். அடுத்து எகிப்தினுடைய எல்சிசி கத்தார் அமீருக்கு ஒரு செய்தி அனுப்பியிருக்கின்றார். டோஹா மீதான இஸ்ரேல் தாக்குதலை தொடர்ந்து கத்தார் அமீரான ஷேக் தமிம் பின் ஹமாத் அல்தானி எகிப்திய ஜனாதிபதி அப்துல் பக்தாத் எல்ஷியிடமிருந்து தோஹாவில் அமீருடனான சந்திப்பின் பின்னர் வெளியுறவு அமைச்சர் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்கள், இந்த நேரத்தில் முழு ஒற்றுமையை நாங்கள் வெளிப்படுத்தவும் மூத்த கத்தார் அதிகாரிகளுடன் ஆபத்தான இஸ்ரேலிய தீவிரவாதத்தை சமாளிப்பதற்கான வழிகளை பற்றி விவாதிக்கவும் நிலைப்பாடுகளை ஒருங்கிணைக்கவும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம் எனவும், இந்த நேரத்தில் கத்தார் எடுக்கக்கூடிய அத்தனை நடவடிக்கைகளிலும் நாங்கள் கத்தாருக்கு உறுதுணையாக இருப்போம் என்ற செய்தியையும் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அதேபோல டோகா தாக்குதலை அடுத்து தற்போது ஷெபாஸ் ஷெரீப் பாகிஸ்தானின் உடைய அரசு தலைவர் பிரதமர் நேரடியாக வந்திருக்கின்றார். கத்தாருக்கு விஜயம் செய்யும் சமீபத்திய வெளிநாட்டு தலைவராக இவர் காணப்படும் சூழ்நிலையில் குவைத், ஜோர்டான், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் துருக்கி மற்றும் பல்வேறுபட்ட பஹ்ரைனை சேர்ந்த நாடுகளும் இந்த ஒன்று கூடலில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்நிலையில் வளைகுடா நாட்டிற்கான இஸ்லாமாபாத்தின் அனுதாபங்களையும் ஆதரவையும் தெரிவிப்பதற்காக நாங்கள் நேரில் வந்திருக்கின்றோம் என்ற செய்தி அவர்களினால் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இவ்வளவு சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது அமெரிக்கா இந்த தாக்குதல் நடப்பதற்கு முன்பாக நாம் கத்தாருக்கு அறிவித்துவிட்டுத்தான் இந்த தாக்குதலை நடத்தினோம் என்பதை கத்தார் முழுமையாக இன்றைய தினம் மீண்டும் மறுத்திருக்கின்றார்கள். இதனுடைய கருத்து, இந்த தாக்குதல் இஸ்ரேல் அமெரிக்காவினுடைய கூட்டிணைந்த தாக்குதல் எனவும் கத்தாருக்கு தெரியாமலே கத்தாரின் முதுகில் அமெரிக்கா குத்தி இருக்கின்றார்களா என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வியின் மத்தியில் கத்தாரினுடைய மறுப்புகள் தற்போது வந்திருக்கின்றன. இந்த நேரத்தில் அரபுலக நாடுகள், இஸ்லாமிய நாடுகள் ஒன்றிணைந்து ஏற்கனவே காசாவில் இஸ்ரேலின் அட்டூழியங்கள் எல்லை மீறி சென்று கொண்டிருக்கின்றன. மிகப்பெரிய அளவிலான மனித படுகொலை அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. காசா தரைமட்டமாக இஸ்ரேலினால் ஆக்கிரமிப்பு கொடூரமான படைகளால் மாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் கத்தார் மீதான தாக்குதலை ஒரு காரணமாக கொண்டு அரபுலக நாடுகள் ஒன்றிணைந்து ஒரு பதில் தாக்குதலை இஸ்ரேல் மீது நடத்துமாக இருந்தால் நிச்சயமாக இஸ்ரேலுக்கு அது மிகப்பெரிய பேரிடியாக அமைந்துவிடும். அல்லாத விட்டு மீண்டும் கண்டனங்களையும் கவலைகளையும் தெரிவித்துவிட்டு இவர்கள் அமைதியாக இருந்துவிட்டால் அத்தனை பேரும் கத்தார் மட்டுமல்ல, சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், அரபுலகம் முழுவதும் இஸ்ரேலின் அடிமைகளாகத்தான் காலம் முழுவதும் இருக்க வேண்டும் என்ற ஒரு உண்மையை இவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டிய நேரமாக இது பார்க்கப்படுகின்றது.
இதை அவர்கள் உணர்ந்திருக்கின்றார்களா இல்லையா என்பதை இன்னும் சில நாட்களில் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். ஏனெனில் டோஹா தாக்குதல் தொடர்பாக கத்தார் அவசர அரபு இஸ்லாமிய உச்சி மாநாட்டுக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். ஹமாஸ் தலைவர்கள் மீதான இஸ்ரேலின் தாக்குதல் குறித்து விவாதிக்க அவசர உச்சி மாநாட்டை கூட்டும் கத்தார். இந்த உச்சி மாநாடு கத்தார் தலைநகரில் ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமைகளில் நடைபெறும் என்பதையும் அறிவித்திருக்கின்றார்கள். எனவே கத்தார் அமெரிக்காவினுடைய சமாதானத்தை இதில் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதைப் போல தற்போது இருக்கும் நிலைமைகளை பார்க்கின்ற பொழுது தெரிகின்றது. அதேபோல் இஸ்ரேலினுடைய அச்சுறுத்தல்களுக்கு கத்தார் அடிபணிந்து கொள்ளாதெனவும் இஸ்ரேலினுடைய அரசு பயங்கரவாதத்தை நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து எதிர்கொள்ள வேண்டும் என்ற ஒரு கருத்தையும் பிராந்திய நாடுகளை நோக்கி கத்தார் விடுத்திருக்கின்றார்கள். இதுவரை இல்லாத அளவுக்கு கத்தாரினுடைய வார்த்தைகள் மிகவும் தீர்க்கமாக இருக்கின்றன. ஆனால் செயல் எவ்வாறு இருக்கும் என்பதை இன்னும் சில நாட்கள் முடிவு செய்துவிடும். இஸ்ரேலின் மீது பதில் தாக்குதல் நிச்சயமாக நடத்துவோம் என்றும், பதில் தாக்குதல் நடத்துவது குறித்து நட்பு நாடுகளுடன் மிக தீவிர ஆலோசனை நடத்தப்பட்டு வருவதாகவும் நட்பு நாடுகளுடன் சேர்ந்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கத்தார் பிந்திய அறிவிப்பை வெளியிட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. கத்தார் மீதான தாக்குதல் குறித்து அப்துல் ரஹ்மான் அல்தானி கூறுகையில், இஸ்ரேலின் கொடுமைகள் தொடர்வதை தடுக்க விரைவில் அரபு இஸ்லாமிய உச்சி மாநாட்டில் தீர்க்கமான முடிவுகளை எடுத்து பதில் தாக்குதல் நடத்தப்படும் என்ற கருத்து கத்தாரினால் இறுதியாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவர்களுடைய பதில் நடவடிக்கை என்பது வழக்கம் போன்ற கடும் கண்டனங்களும் கடுமையான எச்சரிக்கைகளும் இஸ்ரேலுக்கு அச்சுறுத்துகின்ற வார்த்தைகளுமாக இருந்தால் நிச்சயமாக இஸ்ரேலை நிறுத்த முடியாது. காசா ஏற்கனவே குறிப்பிட்டபடி காசாவில் ஆரம்பித்தவன் மேற்கு கரை, Beirut, Lebanon, Syria, Iraq, Yemen இன்று கத்தார் வரை வந்து நிற்கின்றது. கத்தாரில் நடத்தப்பட்ட தாக்குதல்களில் கூட இந்த அரபுலகம் அரபிக்கல் விழித்து கொள்ளவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக அத்தனை நாடுகள் மீதும் இஸ்ரேல் தாக்குதலை நடத்துவார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது எகிப்தாக இருக்கலாம், ஜோர்டானாக இருக்கலாம், சவுதி அரேபியாவாக இருக்கலாம். அவன் தாக்குதலை நடத்தி கொண்டே இருப்பான். அமெரிக்கா கவலை தெரிவிப்பார்கள், தங்களுக்கு இதில் எந்த தொடர்பும் இல்லை என்று சொல்வார்கள், நீங்கள் அமைதியை கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்வார்கள். இவர்கள் அடி வாங்கிக் கொண்டே இருக்க வேண்டியதுதான். ஆனால் இந்த நேரத்தில் இந்த இஸ்லாமிய நாடுகள், அரபுலக நாடுகள் ஒரு தீர்க்கமான முடிவை நோக்கி செல்கின்றார்களா என்ற ஒரு தோரணை காணப்படுகின்றது. இதுவரை இல்லாத அளவுக்கு அவர்களுடைய வார்த்தைகளிலும் சரி நடவடிக்கைகளிலும் சரி மாறுபாட்டை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதிலும் அங்கு உயிரிழந்த 6 பேரின் உடல்களிலும் பாலஸ்தீன கொடிகள் போர்த்தப்பட்டு கத்தாருடைய அமீர் நேரடியாகவே வருகை தந்திருக்கக்கூடிய விடயங்கள் எல்லாம் இஸ்ரேலுக்கு எதிராக துணிச்சலாக கத்தார் ஏனைய நாடுகளுடன் களமிறங்கப் போகின்றார்களா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வி.
அந்தளவு துணிச்சலும் தைரியமும் கத்தாருக்கும் அரபுலக நாடுகளுக்கும் இருக்கின்றதா என்பதும் ஒரு கேள்வி. ஏற்கனவே நாங்கள் நேற்று கூறினோம், இந்த நாடுகள் இறங்கினால் நிச்சயமாக ஈரானிடம் மிகப்பெரிய பாலிஸ்டிக் ஏவுகணை களஞ்சியம் இருக்கின்றது, மிகப்பெரிய ட்ரோன் படை இருக்கின்றது. அதைவிட இஸ்ரேலை எதிர்த்து போரிடக்கூடிய தைரியம் மிக்க அங்கு இராணுவம் ஈரானிடம் இருக்கின்றது, போர்ப்படை வீரர்கள் மிகப்பெரிய அளவில் இருக்கின்றது. இழப்புகள் இரண்டு பக்கமும் ஏற்படும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் எந்தவித போரும் செய்யாமல் யுத்தமும் செய்யாமல் இஸ்ரேலிடம் தொடர்ச்சியாக அடிவாங்கி இருப்பதை விட யுத்தம் செய்து அவனுக்கும் இழப்புகளை ஏற்படுத்தி விட்டு இவர்கள் சற்று இழப்புகளை பெற்றுக்கொண்டாலாவது மீண்டும் இஸ்ரேலினுடைய அடிமைகளாக இஸ்ரேலுக்கு அடிபணிந்து இந்த மத்திய கிழக்கில் இருக்க வேண்டிய ஒரு அவசியம் இவர்களுக்கு ஏற்படாது என்பதுதான் தற்போதைய களமுனை யதார்த்தமாக இருக்கின்றது. இந்த நேரத்தில் இந்த அரபுலக நாடுகள் விழித்து கொள்ளாது விட்டால் எந்த நேரத்திலுமே இவர்களை யாரும் காப்பாற்ற முடியாத ஒரு சூழல் ஏற்படும். இதைத்தான் நேற்று ஈரானினுடைய தலைவரும் தெரிவித்தார், அயதுல்லா கமேனி. அதே கருத்தை ஏமனினுடைய தலைவரும் தெரிவித்தார்கள். இஸ்ரேலை இந்த நேரத்தில் நிறுத்தாவிட்டால் எப்போதும் நிறுத்த முடியாத ஒரு சூழல் ஏற்படும். இந்த நேரத்தில் கத்தாரினுடைய தாக்குதல்கள் மிக பெரிய அளவிலான விளைவுகளை அரபுலகத்தில் ஏற்படுத்தி இருக்கும் சூழ்நிலையில் அரபுலக நாடுகளில் இருக்கக்கூடிய அதிக அளவிலான ஊடகங்கள் கூட கத்தார் இந்த நேரத்தில் பதிலடி தாக்குதலை நடத்தியே தீர வேண்டும், அல்லாது விட்டால் இஸ்ரேல் மீண்டும் கத்தார் மீது தாக்குதலை நடத்துவதற்குரிய வாய்ப்புகள் அதிகம் என்பதை தெளிவாக தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே இந்த சூழ்நிலையில் கத்தாரும் அரபுகளும் இணைந்து அரபுலக நாடுகளும் என்ன முடிவை எடுக்கப் போகின்றார்கள், எவ்வாறு தைரியமாக திருப்பி அடிக்கப் போகின்றார்கள் என்பதில் தான் இவர்களுடைய எதிர்காலம் தங்கி இருக்கின்றது. அதை விடுத்து இதில் இவர்கள் பயந்தோ பணிந்தோ சென்று விட்டால் இவர்கள் நிரந்தர அடிமைகளாக இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு இந்த மத்திய கிழக்கில் சேவகம் செய்வதை தவிர மாற்று வழி இருக்கவே முடியாது என்ற கருத்தை உங்களிடம் கூறிக்கொண்டு நீங்களும் இது சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.